நான் என்னோட யூடியூப் சேனலை எப்போ ஸ்டார்ட் பண்ணேன், என்னோட ஃபர்ஸ்ட் ரெவன்யூ எனக்கு எப்போ வந்துச்சு, ப்ளஸ் இப்போவும் எனக்கு மந்த்லி அமௌண்ட் வந்துட்டுருக்கா, யூடியூப் சேனலில் ஆயிரம் வியூஸ் எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்க, நான் ஒரு ஹோம் மேக்கராக இருக்கேன், நான் வந்துட்டு இப்போ youtube channel ஸ்டார்ட் பண்ணலாமா, இந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இதுக்கப்புறம் youtube channel ஆரம்பிக்கிற ஐடியா இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானதான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். Hello friends, welcome to Mahistips. நான் உங்கள் மகி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு youtube channel ஸ்டார்ட் பண்ணி த்ரீ இயர்ஸ் ஆகுது. youtube channel ஆரம்பித்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டார்கெட் என்ன அப்படின்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வேணும். எனக்கு ஸ்டார்டிங்கில் அதை கொண்டு வரதுக்கு எனக்கு டூ இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஏன் அவ்வளோ டைம் எடுத்துச்சு அப்படின்னா நாலாயிரம் வாட்ச் ஹவருங்கிறது ஃபர்ஸ்ட் அந்த ஒன் இயர் மட்டும் தான் கணக்கு எடுத்துப்பாங்க. இந்த யூடியூப் பற்றி எந்த ஒரு நாலேஜுமே இல்லாமல் சும்மா எல்லோரும் பண்ணுறாங்க அந்த கொரோனா டைமில் நம்மளும் ஸ்டார்ட் பண்ணலாங்கிற மாதிரி ஆரம்பித்த சேனல் தான் எனது ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய வீடியோஸ் போட்டு எதுவுமே ரீச் ஆகாமல் எனக்கு என்ன வரும் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு சப்ஸ்கிரைபர் வர ஆரம்பித்தாங்க, வாட்ச் ஹவர்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. என்னோடய ஃபர்ஸ்ட் யூடியூப் இன்கம் வந்துட்டு லாஸ்ட் இயர் செப்டம்பரில் தான் எனக்கு வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் என்னோடய ஃபர்ஸ்ட் யூடியூப் சேலரி என் கைக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கண்டினியூவாக மாதம் மாதம் உங்களுக்கு சேலரி வந்துச்சான்னு கேட்டால் இல்லை. ஃபர்ஸ்ட் சேலரி வந்துட்டு லாஸ்ட் இயர் செப்டம்பரில் வந்துச்சு. செகண்ட் சேலரி ஃபைவ் மந்த்ஸ் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் எனக்கு செகண்ட் சேலரி வந்துச்சு. ஸோ அதான் உங்களுக்கு நான் ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு என்னோடய ஒரு வீடியோ வந்துட்டு பதினாறாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. அதில் வந்துட்டு ஒன் கே ஆயிரம் பேர் பார்த்தா பதினஞ்சு புள்ளி எழுபத்தி ரெண்டு பைசா கொடுக்குறாங்க. பதினஞ்சு ரூபா எழுபத்தி ரெண்டு பைசா. அப்போ பதினாறாயிரம் பேர்த்துக்கு எனக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்திருக்கு. இந்த இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாங்கிறது கீழே நம்ம அப்ளிகேட் லிங்க் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் ப்ராடக்ட் கிளிக் பண்ணி வாங்கியிருக்கிறாங்க, அது ஒரு முப்பது ரூபா, அதெல்லாம் சேர்த்தி தான். ஸோ ஒரு பதினாறாயிரம் பேர் பார்த்ததுக்கு உங்களுக்கு மொத்தத்துக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இது வந்துட்டு உங்களை சேனல் டைப்பை பொறுத்து மாறும். Entertainment channel, cooking channel, travel and vlog channel, இந்த மாதிரி கேட்டகரி வைஸ் வந்து உங்களுக்கு ரெவன்யூ வந்துட்டு இப்போ கொடுப்பாங்க. ஸோ நம்மளோட சேனல் வந்துட்டு எஜுகேஷன் டைப்பில் வருது. ஸோ இதுக்கு வந்து ரெவன்யூ இவ்வளோ தான் வரும். இதே நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபுல் வீடியோ ஒரு பத்து நிமிஷம் அப்படி இருக்குமா வீடியோ போட்டிங்க அப்படின்னா ஒரு ஒன் கே வந்து உங்களை பார்த்தாங்க அப்படின்னா பதினெட்டு ரூபா வரைக்கும் வரும். இப்போ என்னோடய யூடியூப் சேனலில் கடைசி ஆறு மாதம் எனக்கு எவ்வளோ இன்கம் வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், லாஸ்ட்டு பிப்ரவரி மாதம் எவ்வளோ வந்திருக்குது அப்படின்னா ஃபோர் கே ப்ளஸ் வந்திருக்கு, நாலாயிரத்தி முந்நூறுரூவா வந்திருக்கு. மார்ச்சில் அது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபா வந்திருக்கு. ஏப்ரல், மே, ஜூன் அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக டவுன் ஆகிடுச்சு. ஸோ நான் உங்களுக்கு ஏன் இதை காமிக்கிறேன் அப்படின்னா நமக்கு இந்த யூடியூப் வருமானங்கிறது ஒரு நிலையான சேலரி கிடையாது. இப்போ நான் வந்துட்டு படிச்சுட்டே அந்த வீடியோஸ் போடுறேன் அப்படிங்கிறப்ப எனக்கு இது ஒரு சைடு இன்கம் தான், படிக்கிறது மெயின் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்கள் வந்து யூடியூப்பை வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் மெயினாக வச்சு இறங்குறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கண்டென்ட் கொடுக்கணும். இப்போ எனக்கு வந்துட்டு இந்த ஜூலை மந்த் தான் கொஞ்சம் ரெவன்யூ இருக்கலே கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. அதுக்கு ரீசன் நான் வந்துட்டு டெய்லி வீடியோ போஸ்ட் பண்ணணும். இதை பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த ஒன் இயர் ஃபுல்லாகவே என்னோடய டோட்டல் இன்கம் பன்னெண்டாயிரரூபா மட்டும்தான்.
பன்னெண்டு மாதத்துக்கு சேர்த்தே பன்னெண்டாயிரரூவா தான். மாதம் ஆயிரரூவா கூட கிடையாது. பாருங்கள், அங்கே எட்ஜில் நீங்கள் பார்த்தா தெரியும், ஒரு நாளைக்கு உங்களுக்கு பத்து ரூபா அஞ்சு ரூபா கூட வந்திருக்கு. இதெல்லாம் என்னோடய ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நான் போட்ட வீடியோஸ். எனக்கு என்ன வருதுன்னு நான் தெரிஞ்சுக்காமல் போட்ட வீடியோஸ். அதான் மற்றவங்க குக்கிங் சேனல் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுது, நானும் குக்கிங் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ வியூஸ் போகாது. உங்களுக்கு என்ன வருங்கிறது நீங்கள் தெரிஞ்சுட்டு போடுங்க. ஏன்னா உங்கள் வீடியோஸை பார்க்குறப்ப ஆடியன்ஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு வரதை நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜென்யூனான சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க உங்கள் வீடியோவை ரிப்பீட்டடாக பார்ப்பாங்க. ஸோ சப்ஸ்கிரைபர் உங்கள்கிட்ட என்ன கமெண்ட் பண்ணி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே வீடியோ போடுங்க. கண்டிப்பாக உங்களை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த வீடியோக்குள்ளே நிறைய பேர் வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு என்னம்மா நீ ஈஸியாக வீடியோ போட்டு சம்பாதிக்கிற அப்படின்னு. எனக்கு இந்த கமெண்ட் வந்துட்டு கேட்டு கேட்டு அலுத்து போச்சு. ஏன்னா அவ்வளோ ஈஸியான வேலை இது கிடையாது. அப்படி யூடியூப்பில் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறது அவ்வளோ ஈஸின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒவ்வொருத்தருமே பண்ணுங்கள். உங்களை யார் வந்து பண்ண வேணாம்னு சொல்லி கையை கட்டி போட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடுத்தவங்க வீடியோ போய் கமெண்ட் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் ஓனாக சம்பாரித்து நீங்களும் வீடியோ போடுங்க. அப்போ தான் அதோட ஒர்க் உங்களுக்கு புரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட ஃபைனலி சொல்லிக்கிறது, உங்களுக்கு என்ன வரும்னு தெரிஞ்சுட்டு வீடியோ போடுங்க. அதே மாதிரி வீடியோ போட்டால் தொடர்ச்சியாக போடணும். அந்த மாதிரி கண்டினியூவாக போட்டால் மட்டும் தான் உங்களுக்கு ரெவன்யூ வர ஸ்டார்ட் பண்ணும். இன்கம்ங்கிற மோட்டிவில் மட்டும் வீடியோ போடாதீங்க, உங்களுக்கு பிடிச்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.